குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் தமிழ் இனிமையோடைய worksheet தான் வந்து பார்த்துட்ருக்கோம். லாஸ்ட் பேஜ் பார்த்துட்ருக்கோம். வினா விடையில் பார்க்கலாம். பாரதிதாசன் எவற்றையெல்லாம் இனியன என்று கூறுகிறார்? நிறைய விஷயங்களை வந்து இனிமையாக இருக்குன்னு சொல்லியிருக்கார் இல்லையா? பழத்தின் சுவை, பழத்தின் சுவை சொல்லிட்டு எழுதுங்க. பழத்தின் சுவை, கரும்பின் சாறு, கரும்பின் சாறு, தேன், பால், இளநீர் ஆகியவற்றை இனியன என்று கூறுகிறார். இனியன என்று கூறுகிறார் கூறுகிறார். ஓகேவா? மனப்பாடம் பண்ணக்கூடாது. பழத்தினுடைய சுவையையும் கரும்புலேருந்து வர சாறையும் தேனையும் பாலையும் இளநீரையும் ரொம்ப இனிமையாக இருக்கும், சுவையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். பாரதிதாசன் எதனை என் உயிர் என்று கூறுகிறார்? இந்த லெசனுடைய பேரே என்னது? தமிழின் இனிமை தான் இல்லையா? அப்போ தமிழை தன் உயிர் என்று கூறுகிறார். அதை எப்படி எழுதணும்? பாரதிதாசன் பாரதிதாசன் எதனை, அது கொஷின் வார்த்தை, கேள்வி வார்த்தை. அப்போ அதுக்கு பதிலாக தமிழை என் உயிர் என்று கூறுகிறார். கூறுகிறார் கூறுகிறார். ஓகேவா? அடுத்த கொஷின் வந்து புக்கில் கொடுத்துருக்காங்க. நான் மேம் இங்கே ரெண்டு தான் கொடுத்துருக்கேன், அதனால மூணாவது வந்து எழுதிக்கலாம். இகர அகர வரிசையை வந்து நம்ம எப்பறம் எழுதலாம். ஓகேவா? என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? பாடலில் வரும் வர்ணனை சொற்களை எழுத சொல்லியிருக்காங்க. அப்போ வர்ணனை சொற்கள் வா ரு ந நை, வர்ணனை சொற்கள். இந்த பாட்டில் என்னென்ன வர்ணனை சொற்கள்லாம் வருதுமா? வர்ணனைன்னா என்னது? நம்ம டிஸ்கிரைப் பண்ணி கூப்பிடுறது, சொல்கிறது. ஏய், இந்த புத்தகம் எவ்வளோ நல்லா இருக்குது, இந்த ஆசிரியர் எவ்வளோ நல்லா பாடம் சொல்லித்தராங்க, உன்னுடைய பர்த்டே ட்ரெஸ் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது, அந்த மாதிரி நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதெல்லாம் தான் வந்து இது. ஓகேவா? வர்ணனை சொற்கள். அடுத்தது பாருங்கள், இங்கே வர்ணனை சொற்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா கனி இடை, க நி இடை, கனி இடை, கழையிடை, பனிமலர், அடுத்து நனிப்பசு, நனிப்பசு. இதெல்லாம் வந்து வர்ணனை சொற்களாக வந்து என்ன பண்ணுறாரு அவர் வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. அடுத்து ககர வரிசை சொற்களை எழுதுக அப்படின்னு இருக்காங்க. அப்போ இக்கு கூட்டல் ஆ கா, இக்கு கூட்டல் ஆ, என்னது கா, இக்கு கூட்டல் ஈ கீ, இக்கு கூட்டல் ஈ கீ, இக்கு கூட்டல் உ கூ, இக்கு கூட்டல் ஊ கூ, இக்கு கூட்டல் ஏ கே, இக்கு கூட்டல் ஏ கே, இக்கு கூட்டல் ஐ கை, இக்கு கூட்டல் ஓ கோ, இக்கு கூட்டல் ஓ கோ, இக்கு கூட்டல் ஔ கௌ. ஓகேவா? இப்போது இதுதான் வந்து நீங்கள் ககர வரிசையாக வந்து எழுதி பார்க்கணும். அப்போ தான் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் நல்லா வரும். ஓகேவா? நல்லா வராமல் இருக்கும். Okay, thank you.